Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லா வந்து மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம், எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. மற்றும் வந்து ஒரு கேஸ் நம்ம சொல்கிறோம் இல்லைன்னா சட்டம் சொல்கிறோன்னா ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் அதோடைய முழு முழுமையான அர்த்தங்கள் வந்து உங்களுக்கு புரியும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள், குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் சட்டம் தெரிஞ்சு கொள்வார்கள். இன்றைக்கி வந்து போலி என்கவுண்டர் வழக்கு வந்து நடந்தது முன்னாடி. அந்த வழக்கை வந்து நம்ம பார்க்க போகிறோம் என்னென்னு. அதாவது போலி என்கவுண்டரை வந்து வழக்கை போலி என்கவுண்டர் நடந்ததை வந்து உச்சநீதிமன்றம் வந்து கடுமையாக கண்டிக்கிறது. அதாவது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண உடையில் வந்து போலீஸார் வந்து கார் ஓட்டுநர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி பொதுமக்களை கொல்வது அதிகாரப்பூர்வ கடமையிலிருந்து ஒரு ப தவறிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்து வந்து போலி என்கவுண்டர் வழக்கில் வந்து கொலை குற்றச்சாட்டுக்களை ரத்து செய்ய கோரிய ஒம்பது பஞ்சாப் போலீசாரின் மனுவை வந்து உச்சநீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. சாதாரண உடையில் இருந்த ஒரு பொதுமக்களை வந்து துப்பாக்கிச் சூடு நடத்துவது காவல்துறை கடமையின் ஒரு பகுதியாக இல்லை என்று நீதிமன்றம் வந்து கூறியது. அதாவது என்கவுண்டர் பண்ணப்பட வேண்டிய ஆட்களே இல்லை. அதுபோக வந்து காவல்துறையினர் வந்து சீருடையில் காவல் சீருடையில் இல்லாமல் வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, இது சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது சாதாரண உடையில் போலீசார் வந்து ஒரு பொதுமக்களை காரை சுற்றி வளைத்து உள்ளே இருக்கும் நபரை வந்து சுட்டு கொல்லும் போது காவல்துறை அதிகாரிகள் வந்து அதிகாரப்பூர்வ கடமைகளின் கீழ் பாதுகாப்பை கோர முடியாது என்று இந்திய உச்சநீதிமன்றம் வந்து தெரிவித்துள்ளது. இது போன்ற நடவடிக்கைகளை வந்து சட்டம் ஒழுங்கை வந்து பராமரிப்பது அல்லது யாரையும் வந்து சட்டப்பூர்வமாக கைது செய்வது தொடர்பானவை அல்ல என்று நீதிமன்றம் வந்து கூறுகிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு போலி என்கவுண்டர் வழக்கு தொடர்பாக தங்கள் மீதான கொலையை வந்து கொலை குற்றச்சாட்டுக்களை கைவிடக் கோரிய ஒன்பது பஞ்சாப் காவல்துறை அதிகாரிகளின் கோரிக்கையை நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செய்ததால் இந்த முக்கியமான முடிவு வந்து வந்தது. இது வந்து நீதிபதி வந்து விக்ரம்நாத் மற்றும் சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு வந்து அப்போதைய துணை காவல் ஆணையர் டிஜிபி பரம்பல் சிங்கிற்கு எதிரான ஆதாரங்களை அளித்த குற்றச்சாட்டை மீண்டும் கொண்டு வந்தது. துப்பாக்கிச்சூடு வந்து சம்பவத்திற்கு பிறகு காரின் நம்பர் பிளேட்டை அகற்ற உத்தரவிட்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. நீதிபதியை நீதியை வந்து சீர்குலைக்கும் நோக்கத்துடன் செய்யப்படும் செயல்களுக்கு வந்து உத்தியோகபூர்வ கடமையின் போர்வையை வந்து நீட்டிக்க முடியாது என்று கூறப்பட்டு உள்ளது. சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த மாதிரியான சொல்லியிருக்காங்க தீர்ப்பில். நீதிமன்றம் வந்து தெளிவாக கூறுகிறது, டிஜிபி பரம்பல் சிங் உள்பட குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்கு தொடர அரசாங்கத்தின் முன் அனுமதி தேவையில்லை என்று அது மேலும் வந்து கூறுகிறது. இந்த தீர்ப்பு வந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பது அன்று உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்டது. இப்போது அது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வந்து பதிவேற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். ஒன்பது போலீசார் மீதான வழக்கை ரத்து செய்ய மறுத்து பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர் நீதிமன்றம் மே இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேதியிட்ட முந்தைய முடிவை வந்து இந்த நம்ம உச்சநீதிமன்ற உத்தரவு வந்து ஆதரிக்கிறது, உறுதி செய்கிறது. குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் சிஆர்பி கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுன்னு சொல்லுவாங்க, பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஏழின் கீழ் வந்து தாங்கள் பாதுகாக்கப்படுகிறோம் என்ற காவல்துறை அதிகாரிகளின் வாதத்தை நீதிமன்றம் வந்து நிராகரிக்கிறது. அதிகாரப்பூர்வ பணியின் போது செய்யப்படும் செயல்களுக்காக அரசு அதிகாரிகள் மீது வழக்கு தொடர இந்த பிரிவுக்கு பொதுவாக சிறப்பு அனுமதி தேவைப்படுகிறதுன்னு போலீசார் வந்து வாதிட்டார்கள். ஆனால் வந்து இந்த விதி இங்கு பொருந்தாது என்று உச்சநீதிமன்றம் வந்து கூறிவிட்டது. பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ஏழு சிஆர்பிசியின் கீழ் வந்து அனுமதி இல்லாததால் வந்து விசாரணை தடை செய்யப்பட்டது என்று வாதம் சமமாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னும், மனுதாரர்கள் சாதாரண உடையில் வந்து அதாவது போலீசார் சாதாரண உடையில் வந்து ஒரு பொதுமக்கள் வாகனத்தை சுற்றி வளைத்து அதில் இருப்பவர் மீது கூட்டாக துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். இத்தகைய நடத்தை வந்து அதன் இயல்பிலோ இயல்பிலேயே பொது ஒழுங்கை வந்து பேணுதல் அல்லது சட்டப்பூர்வமான கைது நடவடிக்கை ஆகியவற்றுடன் எந்த நியாயமான தொடர்பையும் கொண்டிருக்கவில்லை என்று உச்சநீதிமன்றம் வந்து கூறுகிறது. அதிகாரப்பூர்வ ஆயுதங்களை வந்து பயன்படுத்துவது அல்லது அவர்கள் தங்கள் வேலையை வந்து செய்வதாக கூறுவது மட்டுமே இது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ள தக்கதாக மாற்ற போதுமானதாக இல்லை என்று நீதிமன்றம் வந்து உச்சநீதிமன்றம் வந்து விளக்குகிறது. டிஜிபி டிஜிபி பரம்பல் சிங்கின் குறிப்பிட்ட வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தின் நம்பர் பிளேட்டை அகற்றிய குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் அது வந்து ஆதாரங்களை அளிக்கும் தெளிவான நோக்கத்தை வந்து காட்டுகிறது என்று நீதிமன்றம் வந்து கூறுகிறது. குற்றச்சாட்டு என்பது ஆதாரங்களை அடக்குவதாக இருந்தால் அந்த தொடர்பு பதிவில் முகத்தில் முகத்தை கிழியும் என்றும் கூறுகிறது. புகாரின்படி பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா அமிர்தசரஸில் உள்ள வெர்கா பட்டாலா சாலைன்னு ஒரு சாலை இருக்குது. அதில் வந்து சாதாரண உடையில் வந்த ஒரு போலீஸ் குழு வெள்ளை நிற ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி காரை வந்து நிறுத்தினார்கள். ஒரு பொலிரோ, ஒரு இனோவா மற்றும் ஒரு வெர்னா என மூன்று வாகனங்களில் வந்த போலீஸ் குழு மிக அருகில் இருந்த ஐ டுவெண்ட்டி மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியது. ஓட்டுநர் முகத் சிங் என்கிற முகா சம்பால் வந்து இடத்திலேயே இறந்தார். துப்பாக்கிச் சூடு நடந்ததை இரண்டு பேர் வந்து பார்த்ததாகவும் புகாரை பதிவு செய்த நபர் உட்பட அவர்களின் வாக்குமூலங்கள் வந்து ஆரம்ப விசாரணையின் போது குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் பிரிவு இரநூறின் கீழ் வந்து அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டதாகவும் புகாரில் வந்து கூறப்பட்டுள்ளது. பின்னர் மூத்த காவல்துறை அதிகாரிகள் வந்து தலையிட்ட பிறகு சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடி அமைக்கப்பட்டது. எஃப்ஐஆரில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ள காவல்துறை அதிகாரிகளின் தற்காப்பு கூற்று வந்து தவறானது என்று எஸ்ஐடி கூறியது. காவல்துறை வாகனங்கள் எவ்வாறு ஒன்றிணைந்து ஐ டுவெண்ட்டி காரை சுற்றி வளைத்தன என்பதை காட்டும் சிசிடிவி காட்சிகளை எஸ்ஐடி மீட்டெடுத்தது, சமர்ப்பித்தது. இது நிகழ்வுகளின் சங்கிலி தொடரை வந்து உறுதிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கூறுகிறது. தீர்ப்பை வந்து எழுதிய நீதிபதி விக்ரம் நாத் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களை வரவழைத்த மாஜிஸ்ட்ரேட் உத்தரவும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதற்காக அவ அவ அமர்வு நீதிமன்றத்தின் உத்தரவும் திட்டமிடப்பட்ட துப்பாக்கி தாக்குதலுக்கான உறுதியான ஆரம்ப ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டவை என்று கூறினார்கள். சட்ட பிழையோ அல்லது அணுகுமுறையின் வக்கீரமோ வந்து காட்டப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறை அதிகாரிகளின் மேல்முறையீடுகளை நிராகரித்த நீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்தது. என்ன இது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா போலி என்கவுண்டர் வழக்கில் வந்து என்கவுண்டர் வந்து போலியாக பண்ணப்பட்டது என்றும், அதாவது ஒம்பது போலீசார் வந்து காவலர்கள் சீருடை இல்லாமல் போய் துப்பாக்கியால் வந்து தாக்குதல் நடத்தி ஒரு கொலை செய்தார்கள் என்றும் வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருக்கிறது. இதை வந்து எஸ்ஐடி வந்து கா காவல்துறைக்கு அடுத்து எஸ்ஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டு எஸ்ஐடி புலனாய்வு பிரிவு வந்து இந்த வழக்கை வந்து சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை சமர்ப்பித்ததை பரிசீலனை செய்து பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து சரி என்று உறுதி செய்கிறது உச்சநீதிமன்றம். இது முக்கியமான தீர்ப்பு அப்படிங்கிறனால நம்ம பதிவு செய்கிறோம். நம்மளுடைய சேனல் Value Updates வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.